வணக்கம் மக்களே, நம்மளா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ லீக் ஆயிருக்கு. சோ இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவத்தை பண்ணி விடுறாங்க. ரொம்ப நாளா நம்ம கடுப்பாயிட்டு இருந்த ஒரு சம்பவத்தை உடச்சு வெளியே அனுப்பி விடுறாங்கன்னு நினைக்கிறேன். சோ அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லி ஆகணும், இதை விட மோசமா ஒரு எபிசோட கொண்டு போக முடியாதுடா. ஃபைனல் வீக் வந்து கூட நாங்க கன்றாவியா தான் கொண்டு போவோம், கண்டென்ட்டே வைக்க மாட்டோம், இந்த வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் கூட வைக்க மாட்டோம். நீங்க ஒரு நிலையா நிக்கிறீங்க தெரியுமா, வேற லெவல்ரா. 10 பைசா செலவு பண்ணணும்னு இதே இல்ல. லாஸ்ட் சீசன்லாம் பொறுத்த வரைக்கும் கடைசி வீக் நெருங்க நெருங்க அந்த சாட்டர்டே சண்டேல உள்ள டாஸ்க் வச்சு சண்டை போட வச்சாங்க. உள்ள ரேங்கிங் டாஸ்க் கொடுக்கறது, போர்டுல பாயிண்ட் வைக்கிறது, மக்கள் மத்தியில யார் ரீச் ஆயிருப்பான்னு சொல்லி வைக்கிறது, இந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன டாஸ்க் கொடுத்து அந்த சாட்டர்டே சண்டேல கொளுத்தி போட்டு அடுத்தடுத்த வாரங்களை பிரச்சனை பண்ணி விட்டுட்டு இருந்தாரு நம்ம கமல் சார். ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாருன்னா, பிரச்சனை பண்ணா நம்மளால மாட்டிக்குமே, பிரச்சனை பண்ணா மாயாக்கு பிரச்சனை ஆயிருமா, என்ன பண்ணலாம், சரி டாஸ்க் எதுக்கு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி சேனல்காரங்க மொத்தமா சேர்ந்து டாஸ்கே வைக்க மாட்டோம்ப்பா, நாங்க டாஸ்க் வச்சா அப்புறம் மாயாவோட ஒரிஜினல் முகம் வெளியே வந்துரும், அப்புறம் டாக்ஸிக் ஆயிரும், நீங்க ஓட்டு போட மாட்டீங்க, சும்மாவே ஒரு போய் ஓட்டு போட மாட்டீங்க, நாங்களே கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கூட வைக்க மாட்டேங்கான நண்பர்களே. அதுல பேச்சுவார்த்தை தான் போகுது. இல்ல மூணாவது ப்ரோமோல பாத்தீங்கன்னா கமல் சார் உள்ள ஒரு கொஸ்டின் கேக்குறாரு. அது என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா, இந்த ஆள் சொன்னா இந்த ஆள் ஏத்துப்பாரு, ஆனா இந்த ஆளுக்கு இந்த ஆள் சொன்னா ஏத்துக்கவே முடியாது, அப்படின்னா இந்த வீட்டுல யார் இருப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. புரியுதுல உங்களுக்கு? இப்ப தினேஷ் இருக்காரு நினைச்சுக்கோங்களேன், தினேஷ்ட வேற யாராவது ஏதோ ஒண்ணு சொல்றாங்கன்னா அதை ஓகேன்னு ஏத்துப்பாரு. அதே கொஸ்டினை இன்னொரு ஆள் சொன்னா அதை ஏத்துக்கவே மாட்டாரு. அப்படின்னா யார் யார் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுல அர்ச்சனா தான் ஆக்சுவலா ஆன்சர் பண்றாங்க. அர்ச்சனா வந்து எந்திரிச்சோன்னா ஒரே இதுதான் ஆன்சர் பண்றாங்க. சார் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தினேஷ் அண்ட் விசித்ரா இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எதையுமே ஏத்துக்க மாட்டாங்க சார், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எப்பவுமே சண்டை போட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னோடனே பயங்கரமா சிரிப்பு வெளியே கமல் சாரே சிரிக்கிறாரு. கமல் சார் ஆனா வேற யாராவது சொன்னா சிரிப்பாங்க, அர்ச்சனாவை பத்தி யாராவது சொன்னா மட்டும் மறைப்பாரு. இதே மாயாவை பத்தி யாராவது கழுவி ஊத்தினா கூட <laughs> அப்படின்னு சொல்லி சிரிப்பாரு. ஆனா வேற யாரா அர்ச்சனா பத்தி நல்லதா சொன்னா கூட அவர் சிரிக்கவே மாட்டாரு. அந்த முகத்துல அர்ச்சனா பத்தி சிரிப்பே வராதா? ஏன் சார் உங்களுக்கு ரெட் கார்டு தூக்கும் போது அர்ச்சனா பொண்ணு ரெட் கார்டு தூக்கல, அதுக்கு இவ்வளவு கடுப்பா உங்களுக்கு? கடுப்பை கொண்டு இடுப்புல வச்சுட்டு அடுப்புலயே நிக்கிறாரு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல நண்பர்களே, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க. இப்படி சொன்னோன்னே கமல் சார் கேக்குற, என்ன டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டே இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள சொல்லுங்க அப்படிங்கும்போது இங்க இருந்து தினேஷ் சொல்றாரு, சார் பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்ல சார், மாத்தி மாத்தி எப்பவுமே பேசுகிறது வந்து ஒரு மாதிரி இதாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தினேஷ் சொல்றாரு. அதுக்கு விசித்ராவும் சொல்றாங்க, சார் இது என்னன்னே தெரியல, ரெண்டு பேர் பேசுறதே எப்பவுமே சண்டையா தான் இருக்கு, அதுவும் அவர் வந்து என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காரு டைரக்டா, அது எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையாவே இருக்கு, சீசன் முடிய போகுது, தயவுசெய்து நீங்களே தீர்த்து வைங்க சார் அப்படின்னு சொல்லி விசித்ரா சொல்றாங்க. அது நீங்க இப்படி சொல்றதுக்கு பதிலா சார் என்னோட டைம் முடிய போகுது இந்த வீட்டுல, இந்த பிரச்சனை தீர்த்து வச்சுனா நான் வெளியே கிளம்பிடுவேன்னு சொல்லி சொல்லிருக்கலாம். ஏன்னா விசித்ரா மேம்க்கு தெரியாது அவங்க டைட்டில் வின் பண்ண போறேன்னு நினைச்சிட்டு உள்ள உட்கார்ந்து இருந்தாங்க. அதுல அவங்க தெரியாம டப்புன்னு வார்த்தையை இது பண்ணி சீசன் முடிய போகுதுட்டாங்க. முடிஞ்சு, உங்க வாரமே முடிஞ்சு போச்சு. இல்ல கமல் சார் ஒன்னே ஒண்ணுதான், எங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு சண்டையாங்க, கையை குடிங்க, கைப்பிடி, கட்டிப்பிடி, போ, ஒளிஞ்சு போ, இந்த ஓ ஓ அப்படி சொல்லிட்டு கமல் சார் வந்து வடிவேலு காமெடி மாதிரி இல்ல விவேக் சார் காமெடி மாதிரி கையை கொடுத்து அப்படி சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிட்டாங்க. அவ்வளவுதான், சமாதானம் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான். எபிசோடு எப்படி சிறப்பா இருக்குல்ல? அப்போ இன்னைக்கான எபிசோடு வந்து தரமா இருக்கும்.
மண்ணோட மண்ணோட மோசமா நடத்துவீங்கடா. மண்ணு கூட வேல்யூ தான். உங்க எபிசோட்ல தான் வேல்யூவே இல்ல. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல நண்பர்களே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள போயிட்டு இருக்காங்க. நாளைக்கான லைவ்ல நமக்கு எல்லாம் வர ஆரம்பிக்கும். யார் யார் உள்ள போறா அப்படிங்கறத மெது மெதுவா நான் லீக் பண்றேன். அது வந்து இப்ப லீக் பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் பேர் தான் உள்ள போயிருக்காங்க. அந்த கொஞ்சம் பேர் யார் யார் போயிருப்பான்னு சொல்லி உங்களுக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மாயா ஸ்குவாடு ஃபுல்லா போகுது நண்பர்களே, கொஞ்சம் பார்த்து இருக்க. நாளைக்கான லைவை பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்து சூதானமா பாருங்க, சக்கரமா போயிட போகுது.